பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தொடர்ச்சியாக கண்ணனின் அவதார சிறப்பு. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் பாய சீர் உடை பண்பு உடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரே. ஆஹா, யசோதை பிராட்டி கண்ணனின் திருவாயிலே எல்லா உலகங்களையும் கண்ணன் தந்த ஞானக்கண்ணால் கண்டு ஆச்சரியப்பட்டு தன் அருகில் இருக்கும் பெண்களுக்கும் காட்ட அவர்களும் கண்ணன் அருளால் ஞானக்கண் பெற்று எல்லா உலகங்களையும் கண்டு மிகுந்த புகழையும் நல்ல குணங்களையும் உடைய மனிதர்களால் செய்ய முடியாத ஆச்சரியமான செயல்களை செய்கிறார். ஆதலால் இவன் இடைப்பிள்ளை அல்லன், அருமையான தெய்வமே இப்படி நேரில் வந்துள்ளது என்று கொண்டாடி கூறுகின்றனர். பாய சீர் உடை பண்பு உடை பாலகன் மாயன் என்றும் மகிழ்ந்தனர் மாதரே. 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள், 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள் எப்படி சொல்றார் பாருங்க. எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தனாம் செய்து உகந்தனர் ஆயரே. 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள், 12ஆம் நாளன்று எல்லா திசைகளிலும் வெற்றிக்கு அறிகுறியான ஆயர்பாடியில் தோரணங்களை நாட்டி அலங்கரித்தனர் ஆயர்கள். கோவர்தன மலையை குடையாக எடுத்து பிடித்த கண்ணனை நாமகரணம் செய்ய வந்த ஆயர்கள் தம் தம் கையிலே எடுத்து மகிழ்ந்து ஆடினர் என்றார். மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தனாம் செய்து உகந்தனர் ஆயரே. கோவர்தன மலையை குடையாக எடுத்து பிடித்த கண்ணனை நாமகரணம் செய்ய வந்த ஆயர்கள் தம் தம் கையிலே எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடினர் அவருடைய நாமகரணத்தை. கண்ணன் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உடையவர்.